Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மும்பை வடலா பகுதியில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மோனோ ரயில் அந்தரத்தில் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். என்ன தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது? அதனை சரி செய்யும் பணி எந்த அளவில் நடைபெற்று வருகிறது? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். மகாராஷ்டிர மாநிலம் மும்பை வடாலா என்னும் பகுதிக்கு அருகே மோனோ ரயிலில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீரென நடுவழியிலேயே நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அவதிக்கு ஆளாகி இருக்கின்றனர். இது மோனோ ரயில் பெரும்பாலும் பிளை ஓவர், அதாவது மேம்பாலத்தின் மீது செல்லக்கூடிய வகையில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. திடீரென பாலத்தின் மீது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மோனோ ரயில் தடைபட்டு நின்றிருப்பதால் பயணிகளால் கீழே இறங்கி வெளியே செல்ல முடியாத நிலை கூட தற்போது ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதமும் இதே போன்று நடுவழியில் மோனோ ரயிலில் பிரச்சனை ஏற்பட்டது. மும்பையில் மோனோ ரயில் தொடங்கப்பட்டது முதலே இது போன்று தொழில்நுட்ப கோளாறுகளை எதிர்கொண்டு வருவது அதனுடைய இயக்கம் மற்றும் நம்பகத்தன்மை குறித்த கவலைகளையும் கேள்விகளையும் பயணிகளுக்கு எழுப்பி இருக்கின்றது. இந்த தொழில்நுட்ப கோளாறுக்கு அதிக எடை காரணமா என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு பெட்டியும் சுமார் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு பயணிகளுடன் பயணிக்கக்கூடிய வகையில் நூத்தி நான்கு டன் என்கிற எடை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த முறை அதைவிட கூடுதலான நபர்கள் மோனோ ரயிலில் பயணம் செய்ததால் அந்த கதவுகள் கூட மூடப்படவில்லை. பின்னர் ஒரு ஐம்பது பயணிகள் கீழே இறக்கப்பட்ட பின்னர் தான் கதவு மூடியது. எனவே இந்த முறையும் அதிகமான நபர்கள் பயணம் செய்ததால் இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதா என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து மோனோ ரயிலினுடைய இயக்கம் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அது போக்குவரத்திற்கு உகந்ததாக இல்லை, அது பல நாடுகளிலே கைவிடப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் சூழ்நிலையில் தொடர்ந்து இது போன்று மும்பை மோனோ ரயிலில் பிரச்சனை ஏற்படுவது, நடுவழியில் தடை ஏற்படுவது இது குறித்த சந்தேகங்களை மேலும் அதிகரித்திருக்கிறது. தற்போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட மோனோ ரயிலை சரி செய்யக்கூடிய பணியிலே அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.